ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய போற்றிவோம். என் அன்பு குழந்தையே, பல்வேறு பிரச்சனைகளோடு தினம் தினம் போராடி கொண்டு இருக்கிறாய். இந்த போராட்ட வாழ்வில் இருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவிக்கின்றாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்து கொண்டு இருக்கிறாய். இந்த பரந்த விரிந்த உலகில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லையே என்று மனம் குமுறிக்கொண்டு இருக்கிறாய். என் பிள்ளையே, நிம்மதியற்று நிலை குலைந்து அழும் உன்னோடு உன் அப்பா நான் பேச போகிறேன். தவறாமல் முழுவதுமாக கேள். நிச்சயம் நீ எதிர்பார்த்த நிம்மதி கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நல்லதை செய்யும் உன்னை யாரும் பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் சுயநலவாதி என்று கூறுகிறார்களே என்று நினைத்து உன் மனம் புண்பட்டு கிடக்கின்றது. என் பிள்ளை, சுயநலவாதி ஒரு நாளும் இருந்ததில்லை என்பது உன் அப்பாவிற்கு தெரியும். நீ ஒருபோதும் தனக்கு மட்டுமே நல்லது நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் நீ கேட்டதில்லை. நீ உன்னை காட்டிலும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் உன்னை சுற்றி உள்ளவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றாய். ஆனால் நீ என்னதான் மற்றவர்களுக்கு நல்லது மட்டும் நடக்க வேண்டும் என்றுதான் நினைத்தாலும் கடைசியில் உனக்கு அவமானம் மட்டுமே மிஞ்சுகிறது. அதையெல்லாம் நினைத்து நீ மனம் வருந்தாதே. இவையெல்லாம் நடப்பது காலத்தின் கணக்கு. அந்த காலமே நிச்சயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் நாள் வரும். உன் நல்ல குணத்திற்கும் பொறுமைக்கும் சேர்த்து நீ எதிர்பாராத பரிசு ஒன்று கிடைக்கப் போகிறது. நீ எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறாய் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். அதற்கான காலம் கனிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது. ஒரு குறையும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்க போகிறேன். அனைவரும் பார்த்து வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு நீ செல்ல போகிறாய்.
நம் எவ்வளவு தீமைகளை நினைத்து அவன் வளர்ச்சிக்கு தடைகளை உண்டாக்கினோம், எல்லாவற்றையும் எதிர்த்து வெற்றி பெற்று விட்டானே என்று உன் எதிரிகள் வியக்கும் வகையில் வாழப்போகிறாய். உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறைய போகிறது. நீ எனக்கு நன்றி சொல்லும் நேரம் வந்து விட்டது. ஆம் குழந்தையே, கண்களில் ஆனந்த கண்ணீரை கோர்த்து, மனதினில் சந்தோஷத்தை சேர்த்து, உதட்டில் புன்னகை பூத்து இரு. கைகளையும் கோர்த்து நன்றி அப்பா என்று உன் மனதார என்னிடம் நன்றி சொல்லும் நாள் இதோ வந்துவிட்டது. இப்போது நான் கூறுவதை மட்டும் விடாமல் கடைபிடித்து வா. கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடந்து விட்டது என நன்றி கூற என்னை நோக்கி வருவாய். உன் எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்யும் பிரபஞ்ச சக்தியை பற்றி நான் இப்பொழுது கூறப்போகிறேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். மனதில் குழப்பம், பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதை திடப்படுத்திக்கொள். வேலையை பார்க்க துவங்கு. விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும், சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு 1000 வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உன் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளையாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்து விடுவேன். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். நான் நினைத்ததெல்லாம் நடக்கும். நான் கேட்டது எல்லாம் கிடைக்கும். நான் நினைத்தபடியும் நான் எதிர்பார்த்து காத்திருந்தபடியும் சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழத்தான் போகிறேன்.
என் கனவுகள் பலிக்கும், என் கற்பனைகள் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் அப்பாவிற்கு நன்றி. ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். நீ நன்றாக இருப்பாய். என் ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு. நீ எனக்கு நன்றி சொல்லும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, கண்களில் ஆனந்த கண்ணீரை கோர்த்து, மனதினில் சந்தோஷத்தை சேர்த்து, உதட்டில் புன்னகை பூத்து இரு. கைகளையும் கோர்த்து நன்றி அப்பா என்று உன் மனதார என்னிடம் நன்றி சொல்லும் நாள் இதோ வந்துவிட்டது. இப்போது நான் கூறுவதை மட்டும் விடாமல் கடைபிடித்து வா. கூடிய விரைவில் எல்லாம் நல்லபடியாக நடந்துவிட்டது என நன்றி கூற என்னை நோக்கி வருவாய். உன் எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்யும் பிரபஞ்ச சக்தியை பற்றி நான் இப்பொழுது கூறப்போகிறேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். மனதில் குழப்பம், பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதிடம் சொல்லிவிட்டு வேலையை பார்க்க துவங்கு. விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உன் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளையாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்படாதே, பயம் கொள்ளாதே. பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். நான் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பி.
நான் கேட்டது எல்லாம் கிடைக்கும். நான் நினைத்தபடியும் நான் எதிர்பார்த்து காத்திருந்தபடியும் சந்தோஷமான வாழ்க்கையை நான் வாழத்தான் போகிறேன். என் கனவுகள் பலிக்கும், என் கற்பனைகள் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, என் அப்பாவிற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. உன் வார்த்தைகள் நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். நீ நன்றாக இருப்பாய். என் ஆசியும் என் அருளும் பெற்று நீ ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். காயப்பட்ட உன் இதயத்திற்கு ஆறுதல் வார்த்தைதான் மருந்தாக இருக்கும். இதை முழுமையாக கேள். நீ எதிர்பார்த்த ஆறுதல் நிச்சயம் கிடைக்கும். மகளே, நீ தைரியமான பிள்ளைதான். இதுவரையில் பல பிரச்சனைகளை தைரியமாக சந்தித்துள்ளாய். மற்றவர்க்கு ஒரு பிரச்சனை என்றால் நீயே முன் நின்று தைரியமாக ஆறுதல் சொல்கிறாய். மற்றவர்க்கு ஆறுதல் சொல்லும் போது இருக்கும் தைரியம் தனக்கு தேவைப்படும் போது ஏன் இருப்பதில்லை? தைரியமாக இரு. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து விடலாம். உன்னை ஏளனப்படுத்துபவர்களை நினைத்து கோபப்படாதே. உன்னை கண்டு எள்ளி நகையாடுபவர்களை நினைத்து வெதும்பாதே. உனக்கு மரியாதை தர மறுப்பவர்களை நினைத்து மனம் தளராதே. வாழ்க்கை ஒரு சக்கரம். ஒரு நாள் அவர்கள் இதை அனுபவிப்பார்கள். அப்போது தயவு செய்து அவர்களைப் போல மாறாதே. குழந்தையே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன். கவலைப்படாதே, உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கு எதிராக வரும் அனைத்து வகையான பிரச்சனைகளை நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்த என்றும் உன்னுடன் நான் இருக்கிறேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு வீண் கவலைகளேன்? கவலையின்றி இமைகளை மூடி நாளைய பொழுதில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். குழந்தையே, சில பல ஏற்ற இறக்கங்களை கண்டதும் வாழ்க்கையே முடிந்து போனது போன்று உடைந்து போகாதே. தண்ணீர் தடையை கண்டதும் புதிய தடையை உருவாக்கி விடுகிறது.
அதுபோல் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் முன்கூட்டியே ஏதோ ஒரு நிகழ்வின் மூலம் உனக்கு உணர்த்துவேன். அப்படி நீ உணர்த்தும் இடத்திலிருந்தே அமைதியாக நகர்ந்துவிடு. பல பிரச்சனைகளை தடுக்க சிறந்த வழியாக இருக்கும். வழிகளில்லா வாழ்க்கை ஏது? வழிகளில்லா வழிகள் ஏது? காலம் நேரம் மாறும்போது அனைத்தும் இங்கு மாறும். சற்று பொறுமையாக இரு. நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். அதனால் பொறுமையாக இருப்பதே அவசியம். நீ மகிழ்ச்சியாக இருக்க ஒரு வழி சொல்கிறேன் கேள். குழந்தையே, இயற்கையை விட பேரதிசயம் எதுவும் இல்லை. அதனால் இயற்கையோடு சேர்ந்து வாழ பழகிக்கொள். அது உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.